Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம Saadiah Samayal சிகப்பு தண்டு கீரையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் சிகப்பு தண்டு கீரை செஞ்சுட்டு அந்த கீரையை அலசிட்டு தண்ணி ஊற்றிருந்தோம். அதுலேருந்து ஒரே ஒரு செடி மட்டும் முளைச்சிருந்தது. இது விதைக்காக அப்படியே விட்டுடலாம்னு சொல்லி விட்டுருந்தோம். பாருங்கள், எவ்வளோ பெருசாக அழகாக வந்துருக்கு பாருங்கள், மரம் போல். இந்த செடி ஃபுல்லாகவுமே விதை நிறைய வந்திருக்குங்க. இந்த விதையெல்லாம் எப்படி நம்ம பறிக்க போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த ஒவ்வொன்றுத்துலேயும் எவ்வளோ விதை இருக்குன்னு. சும்மா அப்படி நுணுக்குனாலே எவ்வளோ விதை வருது பாருங்கள். இந்த கீரை ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. இந்த சிகப்பு தண்டு கீரை அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இதையே நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி வாங்கினோம். இது போல் நம்ம விதையை நம்ம வீட்லேயே விதைச்சோன்னா ரொம்ப ஆரோக்கியமாகவே சாப்பிட்லாங்க. இப்போ எல்லா விதையும் எப்படி எடுக்கலான்னு பார்த்துடலாம். இந்த விதையெல்லாம் நம்ம செடியிலேருந்து அப்படியே எடுக்க முடியாது. இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு முறத்தில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் இதே போல் கட் பண்ணிக்கலாம். மேலெல்லாம் கொஞ்சம் இலசாக இருந்துச்சு, வெட்டிட்டோம். அடியில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். எல்லா கிளைகளையும் உடச்சி மொத்தமாக பறிச்சாச்சு. இது கொஞ்சம் இருந்தது, அப்படியே உடச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த விதையெல்லாம் எப்படி எடுக்கலாம்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த விதை உள்ள பகுதியெல்லாம் நம்ம பிச்சு எடுத்துக்கலாம்.
பாதி எடுத்தாச்சுங்க, இன்னும் பாதி இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, எல்லாம் பிச்சாச்சு. கடைசியாக கொஞ்சோண்டு இருக்குது. நல்லா காஞ்சிருக்கிறதுனால அழகாக வந்துச்சுங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம கையில் இப்படி வச்சு நல்லா அப்படி நுணுக்கி எடுத்தோம்னா அழகாக விதை வந்துடும். முடிகிற அளவுக்கு நல்லா இதை போல் கசக்கி எடுக்கோங்க. நல்லா இப்படி கசக்கி எடுத்தது இப்படி மேலாக்கா எடுத்துக்கலாம். இதுலேயும் விதை இருக்கும். இதை இன்னொரு முறை நம்ம நுணுக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக தான் நம்ம இந்த விதையை, அந்த விதை உள்ள பகுதியை நுணுக்கி எடுத்தோம். இதுலேயே எவ்வளோ விதை வந்திருக்கு பாருங்க. இன்னும் இதிலெல்லாம் இன்னும் ஃபுல்லாக நம்ம நுணுக்கி எடுத்தோம்னா இன்னும் நிறைய விதை கிடைக்குங்க. இந்த மேலே உள்ள இந்த டஸ்ட்டெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி முறத்தில் போட்டு நம்ம லேசாக அப்படி புடச்சி எடுத்தோம்னாலே இந்த டஸ்டெல்லாம் போயிடும்.
அவ்வளோதாங்க, விதை ஓரளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். நம்ம கொஞ்சமாக நுணுக்கி எடுக்கும் பொழுதே சிகப்பு தண்டு கீரை விதை சூப்பராக நம்மளுக்கு கிடைச்சிருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ விதை இருக்குது. இன்னும் நம்ம இது எல்லாமே நம்ம நல்லா நுணுக்கி எடுக்கும் பொழுது நிறைய விதை கிடைக்குங்க. இது கொஞ்சம் ஈரத்தன்மையோடு இருக்கிறதுனால நம்ம கொஞ்ச நேரம் வெயிலில் ஒரு 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் வெயிலில் காய போட்டு நுணுக்கி எடுத்தோன்னா நிறைய விதை கிடைக்கும். கண்டிப்பாக இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலேயே ஆரோக்கியமாக நம்ம கீரையை வளர்த்து நம்ம சாப்பிடலாம், மருந்து எதுவுமே இல்லாமல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.